ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பொது தமிழ் டெஸ்ட்டு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து டெஸ்ட்டு 1 சிலபஸ் வைஸாக வந்து லாஸ்ட்டு 30 டேஸ் இருக்கும்பொழுது உங்களுக்கு நான் டெஸ்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி வந்து தமிழ் டெஸ்ட் வந்து ஓல்டு டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. அது டெஸ்ட்டு 22 வரைக்கும் கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா maximum previous year question base பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேஸ் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க அதை அட்டன் பண்ணிக்கோங்க. சிலபஸ் வைஸாக டெஸ்ட் அட்டன் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க இதை அட்டன் பண்ணிக்கோங்க. ஜிஎஸ்க்கும் வந்து டெஸ்ட் 5 வரைக்கும் கொடுத்துட்ருக்கேன். அதுவும் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிலபஸில் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து குரூப் 2, 2A, group 4 படிக்கிறவங்க எல்லாருமே இந்த டெஸ்ட் எழுதலாம். ஏன்னா குரூப் 2க்கும் குரூப் 4க்கும் சிலபஸ் 1 ரெண்டு பேருக்குமே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இதில் நாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 50 கொஷின் பார்க்க போகிறோம். இந்த 50 கொஷினுமே வந்து யூனிட் 1, அதாவது அலகு 1 சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா அலகு 1லேருந்து அலகு 7 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அந்த அலகு 1 யூனிட் 1ல் பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக டாபிக் தான் இருக்கும். இது 6th to 12th வரைக்கும் இருக்கிற ஓல்டு புக்கு நியூ புக்கு இருக்கிற பிரித்து எழுதுகவும் சேர்த்து எழுதுகவும் படிக்கணும். தென் புணர்ச்சி விதிகள் பார்த்துக்கணும். இதை பார்த்துட்டிங்கன்னா இந்த டாபிக் வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும். ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, ரிவிஷனில் தான் இப்போ எல்லோரும் இருப்பீங்க. அதனால் வாங்க டேரெக்டாக டெஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டுருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலில் அடுத்தடுத்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் என்ன சிலபஸ்ன்னு சொல்லிவிட்டு நான் அதில் ஷேர் பண்ணிவிடுவேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல தான் ஒரு கொஷின் படிச்சுட்டு 1 or 2 second wait பண்ணுறேன். நீங்கள் OMR ஷீட்டோ அப்படி நோட்டோ இருந்துச்சுன்னா அதில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தம்முயிர், தம்முயிர் எப்படி பிரித்து எழுதுவீங்க? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தம் ப்ளஸ் உயிர். தம்முயிர் எப்படி பிரித்து எழுதுவீங்க? தம் ப்ளஸ் உயிர். இங்கே தம்மு மட்டும்தான் இருக்குது, இன்னொரு இம்மு வந்து இரட்டிச்சிருக்கும். ஓகேங்களா? இரட்டித்தல் விதிப்படி இம் வந்து இரட்டிச்சிருக்கும். இம்மு ப்ளஸ் ஊ என்னவா இருக்கும்? ஊவா மூவா மாறி இருக்கும். ஓகேங்களா? தம்முயிர்னு மாறி இருக்கும். புணர்ச்சி விதிகள் ரொம்ப முக்கியம். புணர்ச்சி விதிகள் படித்தவங்க ஓகே, படிக்கல அப்படின்னு சொல்கிறீங்கன்னா ஒரு வீடியோ கூட மேக் பண்ணி கொடுத்துடலாம். நிறைய கமெண்ட் வந்தால் அதுக்கு வீடியோ கொடுக்கலாம். ஓகேங்களா? நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இந்த வீடியோ ஃபுல்லாமே நம்ம 50 கொஷின் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக மட்டும்தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து என்ன டாபிக் வருதோ அந்த டாப்பிக்லேருந்து மட்டும்தான் உங்களுக்கு கொஷின் வரும். இப்போ நம்ம பிரித்து எழுதுகள் 50 கொஷின் பார்த்துட்டோமா? இது வந்து எக்ஸாமுக்கு எதிர்பார்க்கக்கூடிய கொஷின் தான் உங்களுக்கு எடுத்திருப்பேன். இது வந்து அடுத்து ரிப்பீட் ஆகாது. உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் வைக்கும்போது தான் உங்களுக்கு பிரித்து எழுதுகளாக நான் வரும். மறுபடியும் வந்து உங்களுக்கு நான் டெஸ்ட் வைப்பேன். நன்றி அறிதல் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது.
ஆன்சர் ஆப்ஷன் பி நன்றி ப்ளஸ் அறிதல். நன்றி ப்ளஸ் அறிதல், ஆப்ஷன் பி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நின்ற சீர்னு சொல்லுவாங்க, இது வரும் சீர்னு சொல்லுவாங்க. நின்ற சீரின் ஈற்றெழுத்து இ, இ, ஐ இது வந்துச்சுன்னா இணைப்பு சொல் வந்து ஈ என்ற எழுத்து தோன்றும். இது கூட ஆ சேரும்போது யா என்ற எழுத்து இங்கே உருவாயிருக்கும். இதை தவிர ஓகேங்களா, ஏ என்ற எழுத்து வரும்பொழுது நமக்கு இவ் என்ற எழுத்து தோன்றும். நிலைமொழி எழுத்து வந்து ஏ சவுண்டில் முடியும் போது இவ் என்ற எழுத்து தோன்றும். ஓகேங்களா, இதெல்லாம் வந்து நமக்கு புணர்ச்சி விதிகளில் வரும். மின்னணு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. மின்னணு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மின் பிளஸ் அணு. மின் பிளஸ் அணு மின்னணு. இங்கவும் அந்த இரட்டித்தல் விதி தான் வந்திருக்கும். இன்னும் கூட ஆ சேர்ந்தா என்னவா மாறி இருக்கும்? நாவா மாறி இருக்கும். அதுதான் மின்னணு. மாசற பிரித்தெழுதுக. மாசற பிரித்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் பி மாசு பிளஸ் அற. மாசு பிளஸ் அற. மாசு பிளஸ் அற. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஊ இருக்கும். இச்சு ப்ளஸ் ஊ தான் வந்து சூவாக மாறி இருக்கும். அதாவது வருமொழியின் முதலெழுத்து உயிராக இருந்தால் நின்ற சீரின் ஈற்றெழுத்தில் இருக்கக்கூடிய உக்குரல் மெய் விட்டு ஓடும். அப்படி ஊ வந்து கெட்டு போச்சுன்னா இச்சு ப்ளஸ் ஆ என்னவா மாறும்? சாவா மாறும். அப்போ மா ச ர மாசர என்ற எழுத்து உருவாகும். பாசிலை பிரித்தெழுதுக. பாசிலை பிரித்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பசுமை ப்ளஸ் இலை. பசுமை ப்ளஸ் இலை. பிரித்தெழுதுக நன்கணியர். பிரித்தெழுதுக நன்கணியர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ நன்கு ப்ளஸ் அணியர். நன்கு ப்ளஸ் அணியர். செத்திருந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. செத்திருந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் பி செத்து ப்ளஸ் இறந்த. செத்து ப்ளஸ் இறந்த. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டோடி இத்து ப்ளஸ் ஈ என்னவா மாறும்னா தீயா மாறும். அதுதான் செத்திருந்த. நன்னூல் பிரித்தெழுதுக. நன்னூல் பிரித்தெழுதுக.
ஆன்சர் ஆப்ஷன் பி நன்மை ப்ளஸ் நூல். நன்னூல் பிரித்தெழுதுக. நன்மை ப்ளஸ் நூல். தேம்பாவணி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. தேம்பாவணி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் சி தேம்பா ப்ளஸ் அணி. தேம்பா ப்ளஸ் அணி. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேம்பாவணின்னு வந்திருக்கும். இந்த வா எப்படி வந்திருக்குன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா தெரியும். இதுக்கு முன்னாடி தான் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இ இ ஐ வந்தா இ என்ற எழுத்து வந்து இணைப்பு சொல்ல தோன்றும். ஏனைய உயிரெழுத்துக்கள், இதை தவிர ஏனைய உயிரெழுத்துக்கள் வந்தால் இவ் என்ற எழுத்து வந்து உருவாகும். ஏ என்ற எழுத்துக்கு மட்டும் இ யு ரெண்டு எழுத்துமே வரும். ஓகேங்களா? இப்போ வந்து தேம்பா ப்ளஸ் அணி ஆ என், இங்கே வந்து தேம்பா ஆ வந்திருக்கு. அப்போது இந்த மூன்று எழுத்து தவிர அதரில் இருக்கக்கூடிய உயிரெழுத்து. அப்போ இங்கே என்ன நமக்கு தோன்றும்? இவ் என்னும் எழுத்து தோன்றும். அப்போ தேம்பா அப்படியே இருக்கட்டும். இவ்வு ப்ளஸ் ஆ என்னவா வரும்? வாவா மாறும். அதுதான் இங்கே வணி, தேம்பா வணி. பிரித்து எழுதுக வேறில்லை. பிரித்தெழுதுக வேறில்லை. ஆன்சர் ஆப்ஷன் சி வேறு ப்ளஸ் இல்லை. இங்கேயும் உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடி இரு மட்டும்தான் இருக்கும். இரு ப்ளஸ் இ என்னவா மாறும்? ரீயா மாறும். அடுத்து புளியங்கன்று பிரித்தெழுதுக. புளியங்கன்று பிரித்தெழுதுக. ஈஸியாக ஃபைண்ட் பண்ணியிருப்பீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து இது கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி புலி ப்ளஸ் அம் ப்ளஸ் கன்று. இது மாதிரி 3 டைமாக பிரிக்கிறது, 4 டைமாக பிரிக்கிறது இருக்குது பாருங்கள். இது வந்து நிறைய கேட்குறாங்க. இதுக்கு தான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின். நீங்கள் வந்து தமிழில் ஒரு 90 ப்ளஸ் 95 ப்ளஸ் எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல புக்கில் இருக்கிறத படிச்சிட்டிங்களா? சிலபஸ் வைஸ் வந்து புக்கில் இருக்கிறத கவர் பண்ணிட்டீங்களா பாருங்கள். அப்புறம் சிலபஸ் வைஸ்க்கு நீங்கள் புக் எதனா வச்சுருந்தா ரிவிஷன் பண்ணிவிடுங்க. சிலபஸ் வைஸு டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துருங்க. Then previous year question refer பண்ணிவிடுங்க. எதெல்லாம் நீங்கள் வந்து டெஸ்ட்டில் மிஸ்டேக் பண்ணுறீங்களோ அந்த டெஸ்ட்டில் மிஸ்டேக் பண்ணுறதை வந்து நீங்கள் திருத்திக்கங்க. இதெல்லாம் பண்ணிங்கனாவே கண்டிப்பாக உங்களால் 95 ப்ளஸ் எடுக்க முடியும். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் கொஷின் வந்து கஷ்டமாக கேட்கும்போது நீங்கள் 90 ப்ளஸ் எடுக்கிறது வந்து பெரிய விஷயமா இருக்கும். பிரித்தெழுதுக முன்னரன். பிரித்தெழுதுக முன்னரன்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ முன் பிளஸ் அரண். முன்னரண் பிரித்தெழுதுக, முன் பிளஸ் அரண். இப்போது சிலபஸ் வைஸாக நம்ம டெஸ்ட் வச்சிட்ருக்கோம்ப்பா. உங்களுக்கு ஸ்கூல் ஸ்டாண்டர்டில் வந்து 6th standard, 7th standard அது மாதிரியும் டெஸ்ட்டு வேணும்னா சொல்லுங்கள், ஃபைனலாக ஆட் பண்ணிடலாம். சின்னால் பிரித்தெழுதுக, சின்னால். ஆன்சர் ஆப்ஷன் பி சில பிளஸ் நாள். சின்னால் பிரித்து எழுதுக, சில பிளஸ் நாள். இந்த சின்னால் வந்து எந்த புணர்ச்சி விதியெலாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். கண்ணுறங்கு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கண்ணுறங்கு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கண் பிளஸ் உறங்கு. கண்ணுறங்கு பிரித்து எழுத கிடைப்பது கண் பிளஸ் உறங்கு. இது நீங்கள் சேர்த்து எழுதும்போது என்னவாகும்னா இன்னு இரட்டிக்கும். இன்னு இரட்டிக்கும் போது இன்னு பிளஸ் ஊ என்னவா மாறும்? நூவா மாறும். அப்போ கண்ணுறங்குன்னு சேர்த்து எழுதும்போது கிடைக்கும். நீங்கள் பிரித்து எழுதுக படித்தாலும் சரி, சேர்த்து எழுதுக படித்தாலும் சரி, பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ரெண்டுமே அந்த வார்த்தைக்கு பார்த்து வச்சுக்கோங்க. தெம்மாங்கு பிரித்து எழுதுக. தெம்மாங்கு பிரித்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் டி தேன் பிளஸ் பாங்கு. தெம்மாங்கு பிரித்தெழுத கிடைப்பது தேன் பிளஸ் பாங்கு. இந்தோட நான் சொல்கிறதுக்கெலாம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்க அந்த புணர்ச்சி விதியை பார்த்து வச்சுக்கோங்க. தெம்மாங்குல வந்து எந்த புணர்ச்சி விதியை யூஸ் பண்ணி பிரிச்சிருக்காங்கன்றதை பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து அஞ்சிலோதி, இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட கொஷின். அதுக்கப்புறம் ஊன் பொதிய விழா, இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின். அஞ்சிலோதி பிரித்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் டி அம் பிளஸ் சில பிளஸ் ஓதி. அம் பிளஸ் சில பிளஸ் ஓதி. ஊன் பொதிய விழா பிரித்தெழுதுக. ஊன் பொதிய விழா பிரித்தெழுதுக. ஊன் பிளஸ் பொதி பிளஸ் அவ்விழா. ஊன் பிளஸ் பொதி பிளஸ் அவ்விழா. பைனினம் பிரித்தெழுதுக. பைனினம் பிரித்தெழுதுக.
ஃபைன் பண்ணியிருப்பீங்க. பசுமை ப்ளஸ் நினம், இனம்னு போட்டுற போகிறீங்க. பசுமை ப்ளஸ் நினம். இதோட புணர்ச்சி விதியும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மை விகுதி கெடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இச்சும் வந்து கெட்டு போகும், பா வந்து பையா மாறும். இதெல்லாம் வந்து 2-3 ஸ்டெப்பு வரும், அதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு சில டைமில் வந்து அந்த ஸ்டெப்ஸ் வந்து கூற்று காரணமில் கொடுத்துட்டு சரியாக தவறான்ற மாதிரி கேட்பாங்க, அதுக்கு தான் பார்த்து வச்சுக்க சொல்கிறேன். வெந்நீர், வெந்நீர் பிரித்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் பி வெம்மை ப்ளஸ் நீர். வெண்மை ப்ளஸ் நீர்னு போட்டு வந்துட போகிறீங்க. வெம்மை ப்ளஸ் நீர், வெம்மை ப்ளஸ் நீர். இது போல் டஃப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் புணர்ச்சி விதிகள் பார்த்துக்கோங்க. தமக்குரியர் பிரித்தெழுதுக. தமக்குரியர் பிரித்தெழுதுக. நான் ஒன்னொன்றுத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தால் உங்களுக்கு டைம் வந்து அதிகமாகும்பா, அதனால தான் அடுத்தடுத்து கொஷின் போகிறேன். தமக்குரியர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தமக்கு ப்ளஸ் உரியர். தமக்குரியர் பிரித்தெழுத கிடைக்கும் போது தமக்கு ப்ளஸ் உரியர். இதில் வந்து பார்த்திங்கன்னா உயிர் வரி நுக்குரல் மெய்விட்டோடி இக்கு தான் இருக்கும். இக்கு ப்ளஸ் ஊ என்னவா மாறும்? கூவா மாறும். பிரித்தெழுதுக. வெவ்விரு பாணி. இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். வெவ்விரு பாணி. வெம்மை ப்ளஸ் இரும்பு ப்ளஸ் ஆணி. வெம்மை ப்ளஸ் இரும்பு ப்ளஸ் ஆணி. செந்நெற்கட்டு பிரித்தெழுதுக. செந்நெற்கட்டு பிரித்தெழுதுக. இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின். செந்நெற்கட்டு இது போல் 3ஆ பிரியிறது, 4ஆ பிரியிறது, 5ஆ பிரியறதுலாம் வந்து இப்போ நான் 5 பிரியறது வரைக்கும் கேட்கல, 3 4 பிரியறது வந்து கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி செம்மை ப்ளஸ் நெல் ப்ளஸ் கட்டு. செம்மை ப்ளஸ் நெல் ப்ளஸ் கட்டு. செய் நன்றி பிரித்தெழுதுக. செய் நன்றி. செய் ப்ளஸ் நன்றி. செய் நன்றி பிரித்தெழுதுக. செய் ப்ளஸ் நன்றி. படிப்பறிவு பிரித்தெழுதுக. படிப்பறிவு பிரித்தெழுதுக. படிப்பு ப்ளஸ் அறிவு. படிப்பறிவு பிரித்தெழுதுக. படிப்பு ப்ளஸ் அறிவு. அமுதென்று எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது.
ஆன்சர் ஆப்ஷன் பி அமுது ப்ளஸ் என்று. உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். இங்கே இத்து இருக்கும். இத்து ப்ளஸ் ஏ என்னவா மாறும்? தேவா மாறும். கோட்டோவியம் பிரித்தெழுதுக. கோட்டோவியம் பிரித்தெழுதுக. கோட்டோவியம் பிரித்தெழுதுக. கோட்டோவியம் பிரித்து எழுத கிடைப்பது கோடு ப்ளஸ் ஓவியம். கோடு ப்ளஸ் ஓவியம். இன்மொழி பிரித்தெழுதுக. இன்மொழி பிரித்தெழுதுக. ஃபைன் பண்ணியிருப்பீங்க. இனிமை ப்ளஸ் மொழி. இன்மொழி பிரித்தெழுத கிடைப்பது இனிமை ப்ளஸ் மொழி. அன்மொழி தொகை, இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின். அன்மொழி தொகை பிரித்தெழுதுக. அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை. அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை. நன்செய் பிரித்தெழுதுக. நன்செய் பிரித்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் சி நன்மை ப்ளஸ் செய். நன்செய் பிரித்தெழுதுக. நன்மை ப்ளஸ் செய். கடிந்தொரார் பிரித்தெழுதுக. கடிந்தொரார் பிரித்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கடிந்து ப்ளஸ் ஓரார். கடிந்து ப்ளஸ் ஓரார். உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். இத்து கூட இருக்கிற ஊ வந்து கெட்டு போச்சுன்னா இங்கே இத்து மட்டும்தான் இருக்கும். இத்து ப்ளஸ் ஓ சேர்ந்து என்னவா மாறும்? தோவா மாறும். கடிந்தோரார். அடுத்து சேர்த்து எழுதுக. சரியாக சேர்த்து எழுதப்பட்டுள்ளதை அறிக. இந்த 4 ஆப்ஷனில் ஒன்று மட்டும்தான் கரெக்டாக சேர்த்து எழுதியிருப்பாங்க. அது எதுன்னு ஃபைண்ட் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2 ப்ளஸ் அல்ல 2 அல்ல. உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடி இட்டு மட்டும்தான் இருக்கும். இட்டு ப்ளஸ் டா என்னவா மாறும்? இட்டு ப்ளஸ் ஆ டாவா மாறும். பெருமை ப்ளஸ் செல்வம் பெருஞ்செல்வம் வந்திருக்கணும். மாசு ப்ளஸ் இளன் மாசிலன்னு வந்திருக்கணும். இங்கே மாசுலன்னு போட்டிருக்காங்க, தவறு. அப்போது ஏ ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஷின், நன்மை ப்ளஸ் நயம் சேர்த்து எழுத கிடைப்பது. நன்மை ப்ளஸ் நயம் சேர்த்து எழுத கிடைப்பது.
ஆன்சர் ஆப்ஷன் சி நன்னயம். நன்மை ப்ளஸ் நயம் சேர்த்து எழுத கிடைப்பது நன்னயம். பின் வருவனவற்றுள் எது சரி? பெயர் ப்ளஸ் அரியா. பின் வருவனவற்றுள் எது சரி? பெயர் ப்ளஸ் அரியா. ஆன்சர் ஆப்ஷன் சி பெயர் அரியா. பெயர் ப்ளஸ் அரியா சேர்த்து எழுத கிடைப்பது பெயர் அரியா. மலை ப்ளஸ் எலாம் சேர்த்து எழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் டி மலை. என்ன வருது இது? உயிரெழுத்து நின்ற சீரின் ஈற்றெழுத்தில் ஐ வருது. ஐ வந்தால் என்ன வரும்னு சொல்லியிருக்கேன்? ஈ, சின்ன ஈ பெரிய ஈ, ஐ வந்தால் இணைக்கிறதுக்காக ஈ என்ற எழுத்து வரும்னு சொல்லியிருக்கேன். அப்போ இ ப்ளஸ் ஏ என்னவா மாறும்? ஏவா மாறும். அப்போது மலையெல்லாம். சேர்த்து எழுதுக யாது ப்ளஸ் ஒன்றும். சேர்த்து எழுதுக யாது ப்ளஸ் ஒன்றும். ஆன்சர் ஆப்ஷன் சி யாதொன்றும். உயிர்வரி நுக்குரல் மெய்விட்டோடி இத்து மட்டும் இருக்கும். இத்து ப்ளஸ் ஓ என்னவா மாறும்? தோவா மாறும். சரியாக எழுதப்பட்டதை அறிக. சரியாக எது இருக்கோ 4 ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் சரியாக சேர்த்து எழுதியிருக்காங்களோ அந்த ஆன்சர் வந்து நோட் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி தீது ப்ளஸ் உண்டோ தீதுண்டோ. உயிர்வரி நுக்குரல் மெய்விட்டோடி இத்து ப்ளஸ் ஊ என்னவா மாறும்? தூவா மாறும். குருவிக்கூடு இங்கே இக்கு வரணும். ஆ ப்ளஸ் மாடத்தில் அம்மாடத்தில் வரணும். ஆ மாடத்தில்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பி ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. தவறாக எழுதப்பட்டது அறிக. இதுக்கு முன்னாடி சரியாக எழுதப்பட்டது. இப்போ வந்து இந்த 4 ஆப்ஷனில் ஒன்று மட்டும் தவறு, அதை மட்டும் ஃபைன் பண்ணணும். ஆன்சர் ஆப்ஷன் டி எதுவுமே கிடையாது. இன்று ப்ளஸ் ஆகி இன்றாகி கரெக்டு. புலவு ப்ளஸ் திரை புலவு திரை இத்து வந்திருக்கு. ஏடு ப்ளஸ் எடுத்தேன் ஏடு எடுத்தேன். உயிர் விரேன் உக்கரல் மெய்விட்டோடி இட்டு ப்ளஸ் ஏ என்னவா மாறும்? டேவா மாறும். அப்போது எல்லா ஆப்ஷனுமே கரெக்டு. டி வந்து எதுவுமே கிடையாது. சரியாக எழுதப்பட்டதை அறிக.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கலை ப்ளஸ் உலகம் கலை உலகம். ஐ வந்திருக்கு இங்கே. ஓகேங்களா? நிலைமொழி நீற்று எழுத்து ஐ வந்திருக்கு. அப்போ ஈ என்ற எழுத்து தோன்றும். அப்போ கலையுலகம். அடுத்து பாருங்க, உயிர்ப்பு ப்ளஸ் இல்லை உயிர்ப்பில்லைன்னு வரணும். இங்கே உயிர்ப்பில்லைன்னு கொடுத்துருக்காங்க. முகம் ப்ளஸ் பொலிவு முகப்புலிவு, இப்பு வரணும். இங்கே கொடுக்கல இப்பு. அப்போது ஏ ஆப்ஷன் மட்டும்தான் சரி. சரியாக எழுதப்பட்டதை அறிக. நான் 4 ஆப்ஷனில் எது மட்டும் சரி? ஆன்சர் ஆப்ஷன் பி, சரியாக எழுதப்பட்டதை அறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி, எல்லாமே கரெக்டு. 10 ப்ளஸ் பாட்டு 10 பாட்டு, ஆ ப்ளஸ் மாடத்தில் அம்மாடத்தில், தீ ப்ளஸ் சுடர் தீச்சுடர், இது எல்லாமே கரெக்டு. சரியாக எழுதப்பட்டதை அறிக. சரியாக எழுதப்பட்டதை அறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தனி ப்ளஸ் ஆழி தனியாழி, ஈ என்ற எழுத்து தோன்றிருக்கும். இது என்னவா மாறி இருக்கும்? யாவா மாறி இருக்கும். வெம்மை ப்ளஸ் கதிர்னு வரணும். இங்கே வெங்கதிர்னு கொடுத்துருக்காங்க. களம், இங்கே கலங்கி, இது வந்து தப்பு. ஓகேங்களா? களம் ப்ளஸ் இங்கே கலங்கி பிரிச்சிருக்கிறதே நமக்கு தவறு. களம் ப்ளஸ் கீன்னு வந்திருக்கணும். தவறாக பொருந்தியுள்ளதை கண்டறிக. எது தவறாக இருக்குது அது மட்டும். ஆன்சர் ஆப்ஷன் சி, பூம் ப்ளஸ் வாய், இது மட்டும் தவறு. இது எல்லாமே கரெக்டு. ஏ ப்ளஸ் திசை எத்திசை, ஒருமை ப்ளஸ் உடன் ஒருமையுடன், இது ரெண்டுமே வந்து கரெக்டு. 43 எது சரியாக இருக்கோ அதை மட்டும் சூஸ் பண்ணணும். ஆன்சர் ஆப்ஷன் டி, எல்லாமே கரெக்டு. தலை ப்ளஸ் கோல் தலைக்கோல், மண் ப்ளஸ் அகம் மண்ணகம், கண் ப்ளஸ் இடை கண்ணிடை, எல்லாமே கரெக்டு. தவறாக பொருந்தியுள்ளதை கண்டறிக. தவறாக பொருந்தியுள்ளதை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து தவறு. முன் ப்ளஸ் உடை முன்னுடை, உரன் ப்ளஸ் உடை உரனுடை, இது ரெண்டும் கரெக்டு. சரியாக எழுதப்பட்டுள்ளதை அறிக. சரியாக எழுதப்பட்டதை அறிக.
ஆன்சர் ஆப்ஷன் பி காலம் ப்ளஸ் தச்சன் காலத்தச்சன், இது கரெக்டு. இங்கே இக்கு வரணும். பெற்று ப்ளஸ் காலை பெற்று காலை, நல் ப்ளஸ் தூண்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு. தவறாக பொருந்தியுள்ளதை கண்டறிக. தவறாக பொருந்தியுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி எதுவுமே கிடையாது. ஆள் ப்ளஸ் என்று ஆவென்று, நெடுமை ப்ளஸ் குன்று நெடுங்குன்று, மண் ப்ளஸ் உடை மண்ணுடை, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டு. இதில் எதுவுமே வந்து தவறு கிடையாது. சரியாக எழுதப்பட்டதை அறிக. சரியாக எழுதப்பட்டதை அறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி அரசு ப்ளஸ் என அரசென, இது மட்டும்தான் கரெக்டு. தவறாக பொருந்தியுள்ளதை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி எல்லாமே தவறு. எல்லாமே தவறு. இதில் தவறாக கொடுத்துருக்காங்க இல்லையா? சிறுமை ப்ளஸ் அன் சேர்த்து எழுதுனா என்ன வரும்? நுண்மை ப்ளஸ் இடை சேர்த்து எழுதுனா என்ன வரும்? பொன் ப்ளஸ் நாட்டு சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். சரியாக எழுதப்பட்டதை அறிக. சரியாக எழுதப்பட்டதை அறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி அச்சு ப்ளஸ் இரும் அச்சிரும். அச்சு ப்ளஸ் இரும் அச்சிரும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடி இச்சு ப்ளஸ் ஈ சியா மாறும். நம்மூர்னு வரணும். வெண்மை ப்ளஸ் தலை வென்றலை அது மாதிரி எல்லாம் வரணும். இது வந்து ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா தவறு. அப்போ சி ஆப்ஷன் மட்டும்தான் நமக்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஷின், தவறாக பொருந்தியுள்ளதை கண்டறிக. தவறாக பொருந்தியுள்ளது, சரியானது கிடையாது, தவறானது. கொஷின் நீங்கள் எப்பவுமே எக்ஸாம் அல்ல, சரியா தவறா, கூற்று காரணம் சரியா தவறான்னு கேட்குறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து பார்த்து தான் ஆன்சர் பண்ணணும். இங்கே நமக்கு மிஸ்டேக்காக இருக்கிறது தான் நமக்கு கேட்குறாங்க. ஆன்சர் முத்து ப்ளஸ் அரி முத்தரி கரெக்டு. பூ ப்ளஸ் தலை பூந்தலை கரெக்டு. ஆப்ஷன் ஏ தான் வந்து நமக்கு தவறாக புரிந்திருக்கு. நமக்கு ஆன்சர் ஏ தான் வந்து 50க்கு ஆன்சர் ஏ. தெல் ப்ளஸ் நீர் தெல்லீர்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறு. தெல் ப்ளஸ் நீர் சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். இது போல் வந்து ட்விஸ்டடாக இருக்கிறதா வந்து சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுகள்லாம் கேட்பாங்க. அதுபோல் 3 எழுத்துக்கள் பிரியுது, 4 எழுத்துக்கள் பிரியுது, அதுதான் கேட்பாங்க. அதனால வந்து அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் டஃப்பாக இருக்கிறத பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்கிறத நல்லா ரெஃபர் பண்ணிக்கோங்க.
50க்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அது வந்து அடுத்தடுத்து எனக்கு கொஷின் எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் டெஸ்ட் அட்டன் பண்ணால் தான் நமக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஓகேங்களா? நிறைய பேர் அட்டன் பண்ணலனாலும் அட்டன் பண்ணுறவங்களாச்சும் உங்களோட மார்க்கை வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் என்ட்ரி பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்தடுத்து எனக்கு டெஸ்ட் கொஷின் எடுக்கிறதுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கும். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி TELEGRAM சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட்டு வந்து என்ன சிலபஸ்ஸு, எப்போ டெஸ்ட்டு எல்லாமே நான் டெலகிராமில் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.